நாடளாவிய ரீதியில் வாக்குச்சாவடிகளுக்கு கொண்டுவரப்பட்ட வாக்குப்பெட்டிகள். பொது தேர்தலை முன்னிட்டு நூற்றுக்கணக்கான ஊழியர்களின் விடுமுறை ரத்து. பிறப்பு, திருமண, இறப்பு சான்றிதழ்களின் பிரதிகளை வெளிநாடுகளில் உள்ள இலங்கையர்களும் பெற முன்னோடி திட்டம். வாக்குச்சீட்டை புகைப்படம் எடுக்க தடை, வெளியான அறிவிப்பு. ஈஸ்டர் தாக்குதல், நிலந்த ஜெயவர்தனவுக்கு எதிராக ஒழுக்காற்று விசாரணை. அறுகம்பை பகுதிக்கான பயண தடை நீக்கம். யாழில் வேட்பாளர் பட்டியலில் வந்த பெண்ணின் பெயர், தேர்தல் ஆணைக்குழுவில் முறைப்பாடு. 3.5 கோடி ரூபாய் பெறுமதியான மற்றும் ஒரு சொகுசு வாகனம் மீட்பு. கொரிய தொழில் முயற்சிகள் சங்கம் இலங்கைக்கு உதவி.
தொடர்வது விரிவான செய்திகள். பாராளுமன்ற தேர்தல் நாளை இடம்பெறவுள்ள நிலையில் நாட்டின் பல்வேறு பகுதிகளிலும் உள்ள வாக்குச்சாவடிகளுக்கான வாக்குப்பெட்டிகள் இன்றைய தினம் எடுத்து செல்லப்பட்டன.
வாக்களிப்பு நிலையங்களுக்கான வாக்குப்பெட்டிகள் அரசு ஊழியர்களின் பங்களிப்பில் போலீஸ் பாதுகாப்புடன் எடுத்துச் செல்லப்பட்டன. நெடுந்தீவு, நயினாதீவு, அனலைதீவு மற்றும் எழுவைதீவு பகுதிகளில் வாக்குப்பெட்டிகளை எடுத்துச் செல்ல போக்குவரத்து ஒழுங்குகள் செய்யப்பட்டது. இதேவேளை அசம்பாவிதங்களை தவிர்க்கும் நோக்குடன் விசேட அதிரடி படையினரும் பாதுகாப்பு பணியில் ஈடுபடுத்தப்பட்டுள்ளனர். இதேவேளை வன்னி தேர்தல் மாவட்டத்தில் உள்ள 387 வாக்களிப்பு நிலையங்களுக்குமான வாக்குப்பெட்டிகள் மற்றும் வாக்குச்சீட்டுகள் போலீசாரின் பாதுகாப்புடன் இன்று அனுப்பி வைக்கப்பட்டதாக வன்னி மாவட்ட தெரிவத்தாட்சி அலுவலரும் வவுனியா அரசு அதிபருமான PA Sarathchandra தெரிவித்தார். வவுனியாவில் இன்று ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கும் போது அவர் இவ்வாறு தெரிவித்தார். எதிர்வரும் பாராளுமன்ற தேர்தலில் வன்னி தேர்தல் மாவட்டத்தில் 387 வாக்களிப்பு நிலையங்கள் அமைக்கப்பட்டுள்ளது. வவுனியாவில் 152, முல்லைத்தீவில் 137, மன்னாரில் 98 அமைக்கப்பட்டுள்ளது. அந்த நிலையங்களுக்கு தேவையான வாக்குப்பெட்டிகள் மற்றும் வாக்குச்சீட்டுகள் ஏனைய ஆவணங்கள் அந்தந்த மாவட்டங்களில் அமைக்கப்பட்டுள்ள மத்திய நிலையங்களில் இருந்து இன்று காலை அனுப்பி வைக்கப்பட்டது. இதேவேளை நாடாளுமன்ற தேர்தலுக்கான வாக்குப்பெட்டிகள் அனைத்தும் முல்லைத்தீவு மாவட்டத்தின் வாக்கெடுப்பு நிலையங்களுக்கு அனுப்பி வைக்கப்பட்டுள்ளது. முல்லைத்தீவு மாவட்டத்தில் 137 வாக்கெடுப்பு நிலையங்கள் அமைக்கப்பட்டுள்ள நிலையில் குறித்த நிலையங்களுக்கான வாக்குப்பெட்டிகள் அனைத்தும் இன்றைய தினம் காலை 7 மணி முதல் எடுத்துச் செல்லப்பட்டது. இந்நிலையில் இன்றைய தினம் காலை 9:30 மணி தொடக்கம் மன்னார் மாவட்டத்தில் தெரிவு செய்யப்பட்ட 98 வாக்களிப்பு நிலையங்களுக்கு வாக்குப்பெட்டிகள் காவல்துறையினரின் பாதுகாப்புடன் மன்னார் மாவட்ட செயலகத்தில் இருந்து எடுத்துச் செல்லப்பட்டது.
இலங்கையின் பாராளுமன்ற பொதுத் தேர்தல் நாளை நடைபெறவுள்ள நிலையில் மட்டக்களப்பு மாவட்டத்தில் வாக்களிப்பு நிலையங்களுக்கு வாக்குப்பெட்டிகளை கொண்டு செல்லும் நடவடிக்கைகள் நேற்றைய தினம் காலை முதல் முன்னெடுக்கப்பட்டு வருகின்றது. மட்டக்களப்பு இந்து கல்லூரியில் அமைக்கப்பட்டுள்ள பிரதான தேர்தல் அலுவலகத்தில் இருந்து நேற்றைய தினம் காலை முதல் வாக்குப்பெட்டிகள் வாக்களிப்பு நிலையங்களுக்கு அனுப்பும் நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்பட்டு வருகின்றது.
நடைபெறவுள்ள பொதுத் தேர்தலை முன்னிட்டு கொழும்பு தீயணைப்பு சேவை திணைக்களத்தின் அனைத்து ஊழியர்களுக்கும் விடுமுறை ரத்து செய்யப்பட்டுள்ளதாக பிராந்திய தீயணைப்பு அதிகாரி ரோகண நிசாந்த சர்நாயக்க தெரிவித்துள்ளார்.
அதன்படி இன்று முதல் 15 வரை விடுமுறை ரத்து செய்யப்பட்டுள்ளதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில் தீயணைப்பு சேவை திணைக்கள தலைமையகம் ஹட்டியாவத்தை, கிராண்ட் பாஸ், வெள்ளவத்தை, கோட்டை மற்றும் மாதிவல உபநிலையங்களில் உள்ள சுமார் 300 ஊழியர்களின் விடுமுறை ரத்து செய்யப்பட்டுள்ளது. அதோடு பிரதான வாக்களிப்பு நிலையங்களாக பயன்படுத்தப்படும் கொழும்பு ரோயல் மற்றும் DS Senanayake கல்லூரி மைதானங்களில் உபசேவை நிலையங்களுக்கு மேலதிகமாக 2 தீயணைப்பு வாகனங்கள் மற்றும் 2 நோயாளர் காவு வண்டிகள் தயார் நிலையில் வைக்கப்பட்டுள்ளதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். மேலும் 50 தீயணைப்பு வாகனங்கள், உயிர்காக்கும் வாகனங்கள் மற்றும் நோயாளர் காவு வண்டிகள் 17 வாகனங்கள் எந்த நேரத்திலும் அனுப்பி வைக்க தயார் நிலையில் உள்ளதாகவும் சேனநாயக்க தெரிவித்துள்ளார்.
வெளிநாடுகளில் உள்ள இலங்கையர்களின் வசதிகளுக்காக வெளிநாடுகளில் உள்ள இலங்கை தூதரகங்களில் இருந்து பிறப்பு, திருமணம் மற்றும் இறப்பு சான்றிதழ்களின் நகல்களை வழங்க அரசாங்கம் திட்டமிட்டுள்ளது.
இந்த செயற்திட்டம் தெரிவு செய்யப்பட்டு 7 வெளிநாட்டு தூதரகங்கள் மற்றும் ஹவுன்சல் ஜெனரல் அலுவலகங்கள் மூலம் முன்னோடி திட்டமாக நடைமுறைப்படுத்தப்பட உள்ளது. அதன்படி குவைத், ஜப்பான் மற்றும் கட்டார் தூதரகங்கள், ஆஸ்திரேலியாவின் மெல்போர்ன், கனடாவின் டொரண்டோ, இத்தாலியின் மிலான் மற்றும் துபாய் தூதரகங்கள் மூலம் இந்த முன்னோடி திட்டத்தை செயற்படுத்த எதிர்பார்க்கப்படுகின்றது. இலங்கையில் உள்ள எந்த ஒரு பிரதேச செயலகத்திலிருந்தும் பிறப்பு, திருமணம் மற்றும் இறப்பு சான்றிதழ்களை பெறுவதற்கு அமைக்கப்பட்டுள்ள முறைமைக்கேற்ப வெளிநாட்டு தூதரகங்கள் மூலம் இந்த சான்றிதழ்களை வழங்கும் வகையில் பதிவாளர் நாயகம் திணைக்களம் மற்றும் வெளிவிவகார அமைச்சினால் கூட்டாக பராமரிக்கப்பட்டு EBMD தரவு கட்டமைப்பை மேம்படுத்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. அதன்படி ஆரம்ப கட்டத்தில் EBMD தரவு கட்டமைப்பில் சேமித்து வைக்கப்பட்டுள்ள சுமார் 45 மில்லியன் பிறப்பு, திருமணம் மற்றும் இறப்பு சான்றிதழ்கள் மட்டுமே விநியோகிக்கப்படுகின்றது. இந்த சான்றிதழ்கள் 1/1/1960க்கு பிறகு பதிவு செய்யப்பட்ட சான்றிதழ்கள் என்பதோடு தரவு கட்டமைப்பின் ஆரம்ப கட்டத்தில் ஸ்கேன் செய்யப்பட்ட சான்றிதழ்கள் பின்னர் திருத்தப்பட்டால் அத்தகைய சான்றிதழ்கள் தரவு அமைப்பில் புதுப்பிப்பதில் சிறிது தாமதம் ஏற்பட வாய்ப்புள்ளது.
பொது தேர்தல் தொடர்பில் பொதுமக்களுக்கு தேர்தல் ஆணைக்குழு முக்கிய அறிவித்தல் ஒன்றை விடுத்துள்ளது.
நாளைய தினம் பொது தேர்தல் நடைபெறவுள்ள நிலையில் ஆணைக்குழுவினால் இன்று இந்த அறிவிப்பு வெளியிடப்பட்டுள்ளது. அதன்படி பொது தேர்தல் தினத்தன்று வாக்கெடுப்பு நிலையங்களில் வாக்களிக்கும் சந்தர்ப்பங்களையும் வாக்குச்சீட்டுகளையும் புகைப்படம் எடுத்தல், காணொலி எடுத்தல் அல்லது சமூக ஊடக வலைதளங்களில் பதிவிடுதல் என்பன தேர்தல் சட்டங்களை மீறும் செயல்களாகும் என குறிப்பிடப்பட்டுள்ளது. எனவே இத்தகைய செயல்களில் ஈடுபடுவதை தவிர்க்குமாறு அனைத்து சமூக ஊடக வலைதள கணக்குகளின் உரிமையாளர்களுக்கும் தேர்தல் ஆணைக்குழு அறிவித்தல் விடுத்துள்ளது. இதேவேளை பொது தேர்தலில் வாக்களிக்கும் போதும் விருப்பு வாக்குகளை வழங்கும் போதும் புள்ளடியை மாத்திரமே பயன்படுத்த வேண்டும் என ஆணைக்குழு அறிவுறுத்தியுள்ளது. அத்துடன் வாக்காளர் அட்டை பெறாமல் வாக்காளர் பட்டியலில் பதிவு செய்திருந்தால் அடையாளத்தை உறுதிப்படுத்தப்படும் ஏற்றுக்கொள்ளப்பட்ட ஆவணத்தை எடுத்துச் சென்று வாக்களிக்கலாம் என தேர்தல் ஆணையம் அறிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது.
ஈஸ்டர் தாக்குதல் தொடர்பில் அரசு புலனாய்வு சேவையின் முன்னாள் பணிப்பாளர் நிலந்த ஜெயவர்தனவுக்கு எதிராக ஒழுக்காற்று விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
இந்த விடயத்தினை அவரது சட்டத்தரணி இன்று மேன்முறையீட்டு நீதிமன்றில் தெரிவித்துள்ளார். ஏப்ரல் 21 தாக்குதல் தொடர்பில் விசாரணைகளை முன்னெடுத்து ஜனாதிபதி விசாரணை ஆணைக்குழுவின் பரிந்துரைகளுக்கு அமைய நிலந்த ஜெயவர்தனவுக்கு எதிராக சட்ட நடவடிக்கை எடுக்குமாறு உத்தரவிடக் கோரிய மனு இன்று விசாரணைக்கு வந்தது. இந்த நிலையில் நிலந்த ஜெயவர்தன சார்பில் முன்னிலையான ஜனாதிபதி சட்டத்தரணி சந்தக ஜெயசுந்தர நீதிமன்றில் இதனை அறிவித்தார். அதன்போது மனுதாரர் சார்பில் முன்னிலையான சட்டத்தரணி இந்த மனுவில் உள்ள விடயங்களை உறுதிப்படுத்துவதற்கு திகதியொன்றை வழங்குமாறு கோரிக்கை விடுத்தார். இதேவேளை நிலந்த ஜெயவர்தன சார்பில் முன்னிலையான சட்டத்தரணி உயர்நீதிமன்றத்தினால் பிறப்பிக்கப்பட்ட உத்தரவின் பிரகாரம் தமது சேவை பெறுநருக்கு எதிராக ஒழுக்காற்று விசாரணை ஆரம்பிக்கப்பட்டுள்ளதாக நீதிமன்றுக்கு அறிவித்தமை குறிப்பிடத்தக்கது.
முட்டையொன்றின் விலை 60 ரூபாய் தொடக்கம் 65 ரூபாய் வரை அதிகரிக்கப்படுவதற்கான அறிகுறிகள் தென்படுவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
குறித்த விடயத்தை நேற்று முன்தினம் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கும் போதே அகில இலங்கை முட்டை உற்பத்தியாளர் சங்கத்தின் தலைவர் சரத் ரத்நாயக்க தெரிவித்துள்ளார். உற்பத்தி சார் விலைகள் மும்மடங்கு அதிகரிப்பால் கோழி தீவனத்தை உற்பத்தி செய்ய முடியாத நிலையை அடைந்துள்ளதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். தற்போது ஒரு முட்டையின் உற்பத்தி விலை சுமார் 38 ரூபாய் என்றும், ஆனால் விவசாயி ஒரு முட்டையை 30 தொடக்கம் 31 ரூபாய்க்கு 7 ரூபாய் நஷ்டத்தில் விற்பனை செய்வதனால் பலரும் பண்ணை உற்பத்தியினை கைவிட்டுள்ளார்கள். இந்த நிலையில் கிறிஸ்துமஸ் பண்டிகையினை முன்னிட்டு முட்டை விலை 60 தொடக்கம் 65 ரூபாய் வரைக்கும் செல்லும் என்று தெரிவிக்கப்படுகின்றமை குறிப்பிடத்தக்கது.
அருகம்பை பகுதிக்கு வழங்கப்பட்டிருந்த பயண தடையை கொழும்பில் உள்ள அமெரிக்க தூதரகம் நீக்கியுள்ளது.
அருகம்பை பகுதியை தவிர்க்குமாறு அமெரிக்க பிரஜைகளுக்கு முன்னர் வழங்கப்பட்ட பாதுகாப்பு எச்சரிக்கையை நீக்குமாறு நேற்று வெளிவிவகார அமைச்சு அமெரிக்க தூதரகத்திடம் கோரிக்கை விடுத்தது. இதனை அடுத்து இன்றைய தினம் இந்த பயண தடை நீக்கப்பட்டுள்ளது.
மூன்று அமைச்சர்களுக்கான உலகின் மிகச்சிறிய அமைச்சரவை இறுதியாக நேற்று கொழும்பில் ஜனாதிபதி அலுவலகத்தில் கூடியது.
ஜனாதிபதி அனுரகுமார திசநாயக்க தலைமையில் இவ்வாறு அமைச்சரவை கூடியது. எதிர்வரும் நாடாளுமன்ற தேர்தலில் பதவியேற்கும் குழுவுடன் புதிய அமைச்சரவை நியமிக்கப்படவுள்ளது. அதற்கு முன்னர் கூடிய இறுதி அமைச்சரவை கூட்டம் இதுவாகும். நாடாளுமன்ற தேர்தலின் பின்னர் புதிய அமைச்சரவையை அமைக்கும் வரையில் மீண்டும் ஒரு அமைச்சரவை கூட்டம் இடம்பெறாது என்பதும் குறிப்பிடத்தக்கது.
நடைபெறவுள்ள பாராளுமன்ற தேர்தலில் யாழ் தேர்தல் மாவட்டத்தில் போட்டியிடும் சுயேட்சை குழு ஒன்று தனக்கு தெரியாமல் தன்னுடைய பெயரை வேட்பாளர் பட்டியலில் குறிப்பிட்டுள்ளதாக பெண்ணொருவர் தேர்தல் ஆணைக்குழுவிடம் முறைப்பாடளித்துள்ளார்.
குறித்த முறைப்பாடானது யாழ்ப்பாண உதவி தேர்தல் ஆணையாளரிடம் நேற்றைய தினம் செவ்வாய்க்கிழமை பதிவு செய்யப்பட்டுள்ளது. இது தொடர்பில் தெரிவித்துள்ள அவர், சுயேட்சை குழு ஒன்று தன்னுடைய அனுமதியின்றி வேட்பாளர் பட்டியலில் எனது பெயரை குறிப்பிட்டுள்ளனர். இதுவரை காலமும் எனக்கு இந்த விடயம் தெரிய வரவில்லை. திங்கட்கிழமை எனது மாணவியொருவர் எனக்கு தொலைபேசி அழைப்பினை எடுத்து தேர்தலில் போட்டியிடுகின்றீர்களா என வினவிய போதே எனது பெயர் வேட்பாளர் பட்டியலில் வந்திருந்தமை தெரிய வந்தது. அதனை உறுதிப்படுத்திக் கொள்ள யாழ் மாவட்ட தேர்தல் திணைக்கள அலுவலகத்துக்கு சென்ற போது அது என்னுடைய பெயர்தான் என்பதையும் எனது அனுமதியின்றி எனது பெயரை வேட்பாளர் பட்டியலில் சுயேட்சை குழு தலைவர் உள்ளடக்கியுள்ளார் என்பதையும் உறுதிப்படுத்திக் கொண்டேன். அது தொடர்பில் யாழ் மாவட்ட உதவி தேர்தல் ஆணையாளரிடம் எழுத்து மூலம் முறையிட்டுள்ளேன் என்றார்.
தங்காலையில் வீடொன்றில் மறைத்து வைக்கப்பட்டிருந்த சுமார் 3.5 கோடி ரூபாய் பெறுமதியான லேண்ட் குரூசர் ரக சொகுசு வாகன ஜீப் ஒன்று கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது.
குறித்த வாகனமானது தங்காலை காவல் பிரிவிற்குட்பட்ட விதரந்தனிய பிரதேசத்தில் நேற்றைய தினம் குற்றப்புலனாய்வு பிரிவினரால் கைப்பற்றப்பட்டுள்ளது. சட்டவிரோதமான முறையில் பதிவு செய்துள்ளதாக காவல்துறையினருக்கு கிடைத்த தகவலின் அடிப்படையில் இந்த சோதனை நடத்தப்பட்டுள்ளது. இந்த ஜீப் வாகனத்தின் தற்போதைய உரிமையாளரான எம்பிலிப்பிட்டிய பல்லேகம பிரதேசத்தில் வசிக்கும் வர்த்தகர் சட்டத்தரணியூடாக மாத்தறை காவல் நிலையத்தில் சரணடைந்துள்ளார். இதனை அடுத்து கைது செய்யப்பட்டுள்ள அவர் மாத்தறை நீதவான் நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்தப்பட உள்ளார். மேலும் இந்த வாகனத்தை களுத்துறை பிரதேசத்தில் உள்ள அமைச்சரின் சகோதரர் ஒருவரால் குறித்த வர்த்தகருக்கு விற்பனை செய்துள்ளதாக ஆரம்ப கட்ட விசாரணையில் தெரிய வந்துள்ளமை குறிப்பிடத்தக்கது.
அரசாங்கத்திடம் கையளிக்கப்பட்டுள்ள முன்னாள் அமைச்சர்கள் பயன்படுத்திய இல்லங்களின் பாதுகாப்புக்காக இராணுவத்தினர் அழைக்கப்பட்டுள்ளனர்.
பொது நிர்வாகம், உள்நாட்டு அலுவல்கள், மாகாண சபைகள் மற்றும் உள்ளூராட்சி அமைச்சு விடுத்த கோரிக்கைக்கு அமைய முன்னாள் அமைச்சர்கள் தங்கியிருந்த உத்தியோகபூர்வ இல்லங்களின் பாதுகாப்பிற்காக ராணுவத்தினர் வரவழைக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. இதேவேளை முன்னாள் அமைச்சர்கள் மற்றும் ராஜாங்க அமைச்சர்களுக்கு வழங்கப்பட்ட இல்லங்கள் மீண்டும் அரசாங்கத்திடம் ஒப்படைக்கப்பட்டுள்ளதாக அமைச்சின் வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. எவ்வாறாயினும் குறித்த இல்லங்கள் தொடர்பில் தற்போது விசாரணைகள் நடத்தப்பட்டு வருவதாக தெரிவிக்கப்படுகின்றது.
நாட்டின் பல பகுதிகளில் இன்று பிற்பகல் அல்லது இரவு வேளையில் மழை அல்லது இடியுடன் கூடிய பலத்த மழை பெய்யக்கூடும் என வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது.
வளிமண்டலவியல் திணைக்களம் விடுத்துள்ள அறிக்கையில் இந்த விடயம் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதன்படி மத்திய, ஊவா, சப்ரகமுவ மாகாணங்களிலும் களுத்துறை மற்றும் குருநாகல் மாவட்டங்களிலும் இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடும். மழை பெய்யும் சந்தர்ப்பங்களில் ஏற்படும் அனர்த்தங்களிலிருந்து பாதுகாத்துக் கொள்வதற்கான நடவடிக்கைகளை மேற்கொள்ளுமாறு வளிமண்டலவியல் திணைக்களம் பொதுமக்களிடம் கோரிக்கை விடுத்துள்ளது.
விவசாயம் மற்றும் அது சார்ந்த தொழில் வாய்ப்புகளுக்கு கொரிய சிறியளவிலான தொழில் முயற்சிகள் சங்கம் இலங்கைக்கு உதவ முன்வந்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
அத்தோடு மீன்பிடி தொழிலுக்கு தேவையான தொழில்நுட்ப உதவி மற்றும் பயிற்சி வழங்குவதற்கான வசதி அளிக்கவும் கொரியா சிறிய அளவிலான தொழில் முயற்சிகள் சங்கம் உடன்பாடு தெரிவித்துள்ளது. கொரிய சிறிய அளவிலான வர்த்தக சங்கத்தின் பிரதிநிதிகள் குழுவுக்கும் ஜனாதிபதி அலுவலக அதிகாரிகளுக்கும் இடையில் இன்றைய தினம் ஜனாதிபதி அலுவலகத்தில் இடம்பெற்ற கலந்துரையாடலில் இந்த விடயங்கள் வெளிப்படுத்தப்பட்டுள்ளன. இக்கலந்துரையாடலில் கொரியாவில் மீன்பிடி தொழிலுக்காக இலங்கை தொழிலாளர்களுக்கு இலங்கையில் பயிற்சி மற்றும் வேலைவாய்ப்புகளை வழங்குவது தொடர்பிலும் கவனம் செலுத்தப்பட்டது. இந்த சந்திப்பில் கொரியா சிறிய அளவிலான தொழில் முனைவோர் சங்கத்தின் தலைவர் கிம் சுங் ரேங் மற்றும் பலர் கலந்து கொண்டனர்.
இத்துடன் ஜெஃப்னா கேலரியின் இரவு நேர பிரதான செய்திகள் நிறைவு பெறுகின்றது. மேலும் செய்திகளை அறிந்து கொள்ள எமது இணையதள பக்கமான www.jaffnagallery.lk என்ற இணையதளத்துடன் இணைந்திருங்கள்.